அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிடா பதிவில் பார்க்க போகிறது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாய் அம்மாவாசை நிகழக்கூடிய தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் ஸோ வீடியோவாஸ்க்கு அப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களை வாங்க வீட்டிற்குள்ளே போகலாம் எதிர்காலத்தை சரியா தெரிந்து அதன் வழியாக வெற்றி பெற்று வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டம் இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலை ஒவ்வொன்றாக அரங்கேறக்கூடிய ஒரு காலமாக அமைய போகிறது உங்களுடைய நீண்ட கால கனவு நினைவாகும் உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவிற்கு வந்துடுங்க உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பும் விலக ஆரம்பிக்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நெருக்கடி குறையும் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும் இழுபறியாக இருந்த வழக்கு முடிவெடுக்க வரும் குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாகும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான பலன்களை நவக்கிரகங்கள் விளங்குவதற்கான வாய்ப்பு சற்று அதிகரித்து காணப்படுது முடங்கி கிடந்த தொழில்களை இயங்க வியங்கவும் வைப்பீங்க அதே மாதிரி தொழிலில் லாபமும் உண்டாக பெறுவீங்க வரவு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளும் பிறக்குங்க அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் சேர்க்கை அதிகரித்து காணப்படும் தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலகும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க தடைபட்டிருந்த சுபகாரியம் நடைபெறும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறும் அரசு வழி முயற்சி வெற்றியாகும் உறவுகள் ஆதரவால் தடைப்பட்டிருந்த வேலைகள் அனைத்துமே நடைபெற ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி திட்டமிட்டிருந்த வேலைகளும் படிப்படியாக உருவாக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அதே போல் உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்துல மதிப்பு அதிகரிக்கும் இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும் இந்த இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை கடந்த காலத்தை விட தற்போது இருக்கக்கூடிய காலத்தில் சற்று மாறு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு உயர் உயர்வான நிலைக்கு நீங்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடி பிரச்சனைகள் இவை அனைத்துமே விலகிடுங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்க அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவங்களுக்கும் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம் அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் இருக்கப்பெறும் வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்க ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு பெற்று விருப்பப்பட்ட வாகனத்தை வாங்குவாங்க அதே போல் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்து காணப்படுவாங்க வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கலாம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வெளிநாட்டு வாய்ப்பு உங்களை தேடி வரும் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும் ஒரு சிலருக்கு புதிய வீட்டில் குடிபோகுவதற்கான வாய்ப்பிருக்கு இருக்குது கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்படுவீங்க மாணவர்கள் படிப்புல அக்கறை அதிகரித்து காணுவீங்க ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும் அதே போல இதுவரைக்கும் உங்களிடமிருந்து வந்த நெருக்கடி பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலகிடும் நீங்கள் திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்க ஆரம்பிக்கும் அலுவலக பிரச்சினை ஒரு முடிவிற்கு வரும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும் ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க வீட்டில் சுப செயல் நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது அதே மாதிரி உடல் நிலையில முன்னேற்றமும் காணப்படும் நோய்களால ஏற்பட்ட பாதிப்பும் விலக ஆரம்பிக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்பும் விலகும் இழுப்பறியாக இருந்த வழக்கு சாதகமாகவும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறும் தலைமையின் நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பீங்க எடுத்த வேலை உங்களுக்கு லாபமாகவே அமையும் வரவும் சற்று அதிகரிக்கத் தொடங்கும் அதே எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஒவ்வொன்றாக நடந்து முடிய ஆரம்பிச்சிடும் பொன் பொருள் சேர்க்கை அதிகம் உண்டுங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வரும் அன்பு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் உறவினர்களுக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க மாணவர்கள் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க விவசாயிகள் சற்று கிவினமாக செயல்படுவது நல்லது அதே சமயம் இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகளில் அமைகிறது அப்படிங்கிறதுனாலையும் இந்த காலம் உங்களுக்கு சுபங்களை அதிக அளவில் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும் மேலும் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்காக அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வீங்க அவர்களைப் அவர்களை பற்றிய சிந்தனை மேலோங்கும் நீங்க நினைச்ச வேலை வேகமாக நடந்தேறும் புதிய சொத்து வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் வங்கியில் கேட்ட பணம் கைக்கு வந்து கிடைக்கும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க உழைப்பாளர் நிலை உயர ஆரம்பிக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருந்து வழிகாட்டுவாங்க வெளியூர் பயண லாபத்தை ஏற்படுத்தும் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும் பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது பூமி வாங்கும் விற்கும் முயற்சிகளில் சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க மூல பத்திரத்தை படிக்காம எந்த ஒரு முடிவிற்கும் வர வேண்டாம் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த செல்வாக்கு உண்டாகும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேற்றைய முயற்சிகளை இன்றைய காலகட்டத்தில் வெற்றியாக்குவீங்க எதிர்பார்த்த மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் எதிலையுமே உறுதியாக இருந்து வெற்றியும் அடைவீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் அனைத்துலேயும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம் நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் பின் விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும் கடந்த காலத்தில் இருந்து நெருக்கடி பிரச்சனை சங்கடம் எல்லாமே விலகவும் ஆரம்பிச்சிடும் நினைத்த வேலைகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் நடத்தி முடித்திடக்கூடிய நிலையும் உண்டாகப் பெறுவீங்க தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும் வியாபாரத்தில் இருந்த தடையும் விலக ஆரம்பிக்கும் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும் அதே போல தேவைக்கேற்ற வருமானத்தை நீங்கள் அடைவீங்க முயற்சிக்கேற்ற லாபமும் உண்டாகப் பெறுவீங்க ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காற்றுவீங்க உங்கள் வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் பழைய முதலீட்ல இருந்து எதிர்பார்த்த லாபமும் வந்து சேரலாம் அதே மாதிரி இந்த காலகட்டம் நவக்கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும் உறவினர்களின் வருகையால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கலாம் செய்து வரக்கூடிய தொழில விரிவு செய்யக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் பிள்ளைகள் நலனுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று படிப்பில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப முன்னல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் முன்னேற்றமும் உங்களுக்கு உருவாகலாம் பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் விலகும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவீங்க நேற்று எடுப்பறையாக இருந்த பிரச்சனைகள் இன்று முடிவிற்கு வந்துடும் டெபாசிட் செய்த மனத்தில் இருந்த லாபமும் வரும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றியாகும் அதே போல இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய செல்வாக்கும் திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் எடுத்த வேலைகளை முடித்து அதில் லாபமும் அடைவீங்க அதிர்ஷ்ட காரகன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாகவே அமைய பெறப்போகிறது குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சினை விலகி இணக்கம் ஏற்படலாம் எல்லா வகைகள்லையும் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலம் நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ளவும் முடியும் ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவிங்க மாணவர்கள் படிப்பின் மீது அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வது நன்மைய ஏற்படுத்தும்